We do jallikattu. Jallikattu அப்படிங்கிறது தமிழர்களோட அடையாளம் அப்படின்னு சொல்கிறத விட தமிழர்களோட கல்ச்சர். எப்படி ஒரு ஒரு நாட்டுக்கும் அதோட கலாச்சாரம் இருக்கோ அதே மாதிரி தான் தமிழனோட கலாச்சாரம் jallikattu. அதை எதுக்காகவும் யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. ஜல்லிக்கட்டை பேன் பண்ணால் என்னென்ன விளைவுகள் வரும்னு நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இப்போ எப்படி நாட்டு நாய்கள் அப்படிங்கிற நம்ம நாட்டோட பிரீடை விட்டுட்டு ஃபாரின் பிரீடை வீட்டில் வச்சு வளர்க்குறோமோ, நம்ம நாட்டு நாய்கள்லாம் தெரு நாயா ரோட்டில் இருக்கிற நிலைமை தான் ஜல்லிக்கட்டை பேன் பண்ணால் வரும். jallikattu நடக்கணும் அப்படின்னு எந்தெந்த செலிபிரிட்டி சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதில் யங்ஸ்டர்ஸ்க்கு புரிய வச்சு அவங்களையும் இதில் ஈடுபட வச்சதுல இவரும் ஒரு முக்கிய காரணம். ஹிப்ஹாப் தமிழன் ஆதி. இவரோட டக்கர் டக்கர் பாட்டுக்கு அப்புறம் தான் சில பேருக்கு அதுக்கு பின்னாடி உள்ள சூழ்ச்சியே தெரிய வந்துச்சு. நம்ம எஸ்டிஆர் கூட ஜல்லிக்கட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. கடைசியா நான் எஸ்டிஆரா இதை சொல்லலை, இந்த மண்ணோட மகனா சொல்றேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயனும் ஜல்லிக்கட்டுக்கு சப்போர்ட் பண்ணி ட்விட்டர்ல ட்வீட் போட்டிருக்காரு. ஒரு காலத்தில் பீட்டாவோட பிராண்ட் அம்பாசிடராக இருந்த Dhanush கூட jallikattu தமிழனோட அடையாளம் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி ட்வீட் போட்டிருக்காரு. வேற எந்தெந்த செலிபிரிட்டி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நீங்களே பாருங்க.
Human animal rights activists are very upset.
Yeah, oh yeah, they must then ban biryani.
You would ban, you would support.
பூரா ஒட்டகம் ஓட்டிக்கிட்டு எல்லா இடத்துலையும் ஒட்டகத்தை தடை பண்ணுங்க பார்ப்போம். ஒட்டகத்தை நீங்கள் அடிக்கலையா? ஒட்டகத்தை நீங்கள் இழுத்துட்டு போகலையா வண்டியில்? ஒட்டகத்தை தடை பண்ணுங்களா? ஏண்டா இது ஏதோ நாங்கள் என்னமோ காளமாடை பிடிக்கிற மாதிரி இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண பிட்டா.
ஏர் தழுவுதல் அப்படிங்கிறது வந்து நம்ம கலாச்சாரத்தை சேர்ந்த ஒரு விஷயம், நம்மளோட அடையாளத்தோட சேர்ந்த விஷயம். ஒரு சட்டம் ஒழுங்கு சேர்ந்து வரலாம், பட் அதை வந்து அபாலிஷ் பண்ண வேண்டாங்கிறது தான் என்னோட கருத்து.
கண்டிப்பாக நான் கண்டிப்பாக ஆதரிக்கிறேன். எல்லா நடிகரும் ஆதரிக்கிறாங்க.
கண்டிப்பாங்க. jallikattu வந்து அது நடந்தே தீரணும். அதுக்கு பெரியவங்க எல்லாருமே அதுக்கு வந்து அது நல்ல ஒரு நல்ல வழிவகுத்து கொடுத்தாங்கன்னா ஒரு நல்ல விஷயம். நம்ம பாரம்பரிய ஒரு விளையாட்டு, அதை கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து மறைய விடக்கூடாது.
யாரும் வந்து காளைகளை துன்புறுத்துறது கிடையாது. டெஃபினட்டாக இந்த ஸ்போர்ட் வந்து ரிஃபார்ம் ஆகிட்டு வருது. இது வந்து இன்னும் அனிமல்ஸ்க்கு வந்து ஹார்ம் இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த ஸ்போர்ட்ஸை நடத்துகிறவங்க வந்து பண்ணிட்டு வராங்க. ஸோ டெஃபினட்டாக இவங்க போர்ட்ரே பண்ணுற மாதிரி, யாரும் போர்ட்ரே பண்ணுற மாதிரி இது அவ்வளோ ஹார்ம்ஃபுல்லான ஸ்போர்ட் கிடையாது.
இது மட்டும் இல்லாமல் ஜிவி பிரகாஷும் அருண்ராஜா காமராஜும் சேர்ந்து கொம்பு வச்ச சிங்கண்டா அப்படின்னு ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபைனலி நம்மளோட அடையாளத்தை நம்ம என்றைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. We do jallikattu.